ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மொபைல் ஃபோன், அதாவது கைபேசி, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக அடிக்ட் ஆகியிருக்காங்க. அதாவது மாணவர்களை தவிர பொதுவான இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வாசிப்பு அந்த ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு யாருக்கிட்டுமே கிடையாது. ஓகேங்களா? பொதுவாக மாணவர்களாக இருக்கட்டும், பெற்றோர், ஆசிரியர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாசிப்பு திறனை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒரு எண்ணம். பொதுவாக வாசிப்பு திறனை வளர்க்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எது மாதிரி புக்கை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு தேடுதல் இருக்கணும். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அதன் தொடக்கமாக இப்போதைக்கு ஒரு புத்தகத்தை வந்து வாசிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த புத்தகத்தின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தரின் வரலாறும் அறிவுரைகளும். ஓகேங்களா? அதோட பதிப்பகம் பற்றி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு. அதாவது இது வந்து ராமகிருஷ்ண மடம் அண்டு ராமகிருஷ்ண மிஷன் பேலூர் மடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மடத்துல இருந்து தான் இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வெளியிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது அதை பற்றி முழுமையான விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை. ஓகே, இதுவும் இருக்கட்டும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறுவன் நரேன். ஓகேங்களா? இது வந்து நடந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கிற ஒரு நகரத்தில் நடந்தது. ஓகேங்களா? வாசிப்பை தொடங்கலாம் வாங்க. இது உங்கள் ராஜு முருகன். ஓகேங்களா? கொல்கத்தா நகரம். ஒரு இளைஞன் வீதியில் நடந்து கொண்டிருந்தான். திடீரென்று ஏதோ ஒரு பெரும் ஓசை. அந்த திசை நோக்கி திரும்பினான் அவன். என்ன நடந்தது அங்கே? ஒரு குதிரை வண்டி வெகு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. எதையோ கண்டு மிரண்ட குதிரை தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருந்தது. வண்டியில் அமர்ந்திருந்த பெண் குதிரையை விட அதிகம் மிரண்டிருந்தாள். எந்த நிமிஷமும் வண்டி குடை சாயலாம், அதாவது வண்டி குடை சாயலனாக்கா கீழே விழலாம் அப்படின்றது அங்கே ஒரு மீனிங். ஓகேங்களா? அந்த பெண்ணுக்கும் ஆபத்து நேரலாம். யாராலும் அவளுக்கு உதவ முடியவில்லை. இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரோட ஃபர்ஸ்ட் பேராகிராஃப். ஓகேங்களா?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொல்கத்தா நகரத்தில் ஒரு இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா வீதியில் நடந்து போயிட்டு இருக்காரு. திடீரென்று ஏதோ ஒரு சவுண்ட் வர்றதுனால அந்த திசை நோக்கி திரும்பி பார்க்கும்போது ஒரு குதிரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. குதிரை வண்டி. அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது தெளிவாக கொடுத்துருக்காங்க. அந்த குதிரை வண்டியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா குதிரையை விட அதிகமாக மிரண்டிருந்தாள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எந்த நிமிஷமும் அந்த வண்டி குடை சாயலாம் என்ற கண்டிஷனில் தான் இருக்கு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேரா. யாராலும் அவளுக்கு உதவ முடியவில்லை. இளைஞன் ஒரு கணத்தில் நிலைமையை உணர்ந்தான். குதிரை அவன் அருகில் வந்தபோது அதை நோக்கி பாய்ந்தான். கடிவாளத்தை எட்டி பிடித்தான். தீரத்துடன் தன் உயிரை பற்றி நினைக்காமல் கண்மூடித்தனமாக ஓடிக்கொண்டிருந்த குதிரையை அடக்கி கட்டுக்குள் கொண்டு வந்தான். அந்த பெண் கண் கலங்கி அந்த இளைஞருக்கு நன்றி கூறினாள். அதாவது அந்த தெருவில் நடந்து போன இளைஞன் பக்கத்துல வந்தபோது அந்த குதிரையை வந்து பார்த்தீங்கன்னா எட்டி பிடித்து, கடிவாளத்தை எட்டி பிடித்து அதை நிறுத்தி அந்த பெண்ணை வந்து காப்பாற்றிருக்கான். அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இளைஞனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் மலங்க, அதாவது கண் கலங்கி அவளுக்கு நன்றி கூறினாள். யார் அந்த இளைஞன்? ஓகேங்களா? பின்னாளில் சுவாமி விவேகானந்தராக உலக புகழ் பெற்ற நரேந்திரன் தான் அவன். அது யாரும் இல்லை, சுவாமி விவேகானந்தர் தான். இதுதான் அவரோட ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க. நரேந்திரன் கொல்கத்தாவில் சிம்லா பகுதியில் வசித்து பிரபல தத்தர் குடும்பத்தை சேர்ந்தவன். அதாவது அவங்க எந்த குடும்பத்தை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா தத்தர் குடும்பத்தை சேர்ந்தவன். அவனது தந்தை விஸ்வநாத தத்தர் ஒரு பிரபல வழக்கறிஞர், அட்வொகேட். ஓகே, நன்கு படித்தவர், எல்லோராலும் பெரிதும் மதிக்கப்பட்டவர். அவருடைய மனைவி புவனேஸ்வரி தேவி தோற்றத்திலும் நடத்தையிலும் ஒரு மகாராணி போல் விளங்கியவர். இப்போ வந்து அவங்களோட குடும்பத்தை பத்தி சொல்றாங்க. ஓகேங்களா? அனைவராலும் நேசிக்கப்பட்டவர், பெரிதும் மதிக்கப்பட்டவர். 1863 ஜனவரி 12ஆம் நாள் அவர்களுடைய முதல் மகன் பிறந்தான். அவனுக்கு நரேந்திரநாத் என பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். அதாவது சுவாமி விவேகானந்தர் பிறந்த தினம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம குறிப்பெடுத்துக்கலாம், ஜனவரி 12 1863. ஓகேங்களா? அடுத்து நரேன் அப்பப்பா படு விஷமக்காரன். சில சமயங்களில் புவனேஸ்வரி தேவியால் அவனை அடக்கவே முடியாது. எல்லாரும் இருக்கிற குழந்தைக்கான அந்த சுட்டித்தனம் தான் நரேனுக்கும் இருந்திருக்கு.
நரேன் இவ்வாறு ஓடி ஆடி கட்டுக்கடங்காமல் விஷமம் செய்யும் போது எப்படியாவது அவனை பிடித்து உச்சந்தலையில் குளிர்ந்த நீரை ஊற்றி சிவசிவா என்று அவன் காதுகளில் ஓதினால் அடங்கி விடுவான். சில சமயங்களில் இப்படி செய்துதான் புவனேஸ்வரி அவனை வழிக்கு கொண்டு வருவார். அதாவது சுட்டியா இருக்கான், அவங்கள வழிக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்க தலையில குளிர்ந்த நீரை ஊற்றி சிவசிவான்னு சொன்னா நார்மல் கண்டிஷனுக்கு வருவான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சிறுவன் நரேன் தன் தாயிடமிருந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டான். புவனேஸ்வரி தேவி ராமாயணத்தில் இருந்தும் மகாபாரதத்தில் இருந்தும் பல கதைகளை அவனுக்கு கூறுவார். ஸ்ரீராமரின் கதை நரேனுக்கு மிகவும் பிடிக்கும். அழகிய ராமர் சீதை பொம்மை ஒன்றை வாங்கி அதற்கு மலரிட்டு வழிபட்டு வந்தான் அவன். யாராவது ராமாயணம் படித்தால் அதை விரும்பி கேட்பான். வாழைத்தோப்பு ஹனுமானுக்கு பிடித்த இடம் என்று யாரோ கூறியதை கேட்ட அவன் ஒருமுறை ஹனுமானை காண வேண்டும் என்ற ஆவலில் வாழைத்தோப்பு ஒன்றில் நீண்ட நேரம் காத்திருந்தான். நரேனுக்கு தியானம் செய்வது மிகவும் பிடித்த விளையாட்டு. இரண்டு நண்பர்களுடன் ஒரு தனிமையான இடத்தில் ராமர் சீதை அல்லது சிவமூர்த்தியின் எதிரில் அமர்வான். கண்களை மூடி அந்த கடவுளை தியானிப்பான். இறைவனை பற்றி நினைவுகளிலே மெய்மறந்து விடுவான். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே அவனுக்கு தெரியாது. அதாவது ஆழ்ந்த தியானத்துல வந்து ஈடுபடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃப்ல இருந்து நம்மளுக்கு புரியுது. ஒரு முறை நரேன் இவ்வாறு தியானம் செய்து கொண்டிருந்த போது ஒரு பாம்பு தரையில் ஊர்ந்து வந்தது. பயந்து போன மற்ற சிறுவர்கள் அந்த இடத்தை விட்டு ஓட்டம் பிடித்தனர். கூச்சலிட்டு நரேனையும் எழுப்பி வரும்படி அழைத்தனர். ஆனால் நரேன் அசையவே இல்லை. தான் இருந்த நிலையில் அப்படியே இருந்தான். சிறிது நேரம் கழித்து பாம்பு தான் வந்த வழியே சென்று விட்டது. பாம்பு வந்தபோது ஏன் எழுந்திருக்கவில்லை என்று பெற்றோர் கேட்பதற்கு, பாம்பா, அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதே, நான் ஆனந்தமாக தியானம் செய்து கொண்டிருந்தேன் என்றான். நரேனின் வீட்டுக்கு பல சாதுக்களும் துறவிகளும் வருவதுண்டு. அவன் சில சமயம் வீட்டில் உள்ள விலை உயர்ந்த பொருள்களை எடுத்து சாதுக்களுக்கு கொடுத்து விடுவான். ஒரு முறை தான் கட்டியிருந்த புது துண்டையே ஒரு சாதுவுக்கு கொடுத்து விட்டான் என்றால் பாருங்களேன். அதன் பிறகு சாதுக்கள் வரும்போதெல்லாம் அவன் வீட்டினர் அவனை அறை ஒன்றில் பூட்டி விடுவது வழக்கம். அப்படி இருந்தும் அவன் ஜன்னல் வழியாக பொருள்களை அவர்களிடம் வீசி விடுவான். நானும் துறவியாக போகிறேன் என்ற சில சமயங்களில் கூறுவான். நரேனின் தந்தை ஒரு வழக்கறிஞர் அல்லவா? அவரை காண பலர் வருவதுண்டு. நரேன் அவர்களிடம் நன்கு கலந்து பேசி அவர்களை மகிழ்விப்பான். வங்காள வழக்கப்படி அவர்களுக்கு புகையிலை அல்லது புகை பிடிக்க ஹுக்கா தயாரித்து கொடுப்பான். அங்கு பல்வேறு சாதியினருக்கென்றே தனித்தனி புகைப்பிடிக்கும் குழாய்கள் இருந்தன.
சாதி என்பது நரேனுக்கு ஒரு புதிராக இருந்தது. ஏன் ஒரு சாதியை சேர்ந்தவர் மற்ற சாதியினரோடு அமர்ந்து உணவருந்த அனுமதிக்கப்படுவதில்லை? ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனியாக ஏன் புகைப்பிடிக்கும் குழாய்? முஸ்லிம்களுக்கு என தனியே ஒரு குழாயும் இருந்தது. ஒரு சாதியினருக்காக வைத்திருந்த குழாயில் வேறு சாதியினர் புகைப்பிடித்தால் குழாய் வெடித்து விடுமா, கூரை சாய்ந்து விழுந்துடுமோ என்றெல்லாம் நரேனின் மனதில் கேள்விகள் எழும். இதை சோதித்து அறிய நினைத்த அவன் எல்லா குழாய்களின் மூலமும் ஒரு முறை புகை இழுத்து பார்த்தான். ஒன்றும் ஆகவில்லை. அப்போது அங்கு வந்த விஸ்வாசநாத தத்தர், என்னப்பா செய்கிறாய் என்று கேட்டார். ஒன்றுமில்லை, சாதி பிரிவினைகளை உடைத்தால் என்னவாகும் என்று பார்த்தேன் என்றான். தந்தை சிரித்து கொண்டே தமது அறைக்கு சென்றார். வணக்கம். தமிழ் உறவுகள் வளர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் ராசு முருகன். அடுத்த ஒரு வீடியோல நரேன் பள்ளியிலும் விளையாட்டிலும் எப்படி இருந்தான்னு சொல்லிட்டு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.